வணக்கம், Sri pappathi amman jothidam. இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, யாருக்கு திருமணம் கிடையாது, அதாவது ஜாதகப்படி யாருக்கு திருமணம் நடைபெறாது, எப்படி ஜாதகத்தில் கண்டறியலாம், அதற்கான ஜோதிட விதி என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். லக்கணத்துக்கு ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம், அதாவது கணவன் அல்லது மனைவி குறிக்கக்கூடிய இடம். ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு இரண்டாம் இடம் ஏழாம் இடமும் அதிக பாவத்துவம் அடையும் போது அவருக்கு வந்து திருமணம் நடைபெறுவது கொஞ்சம் சந்தேகம்தான். அதே போல் லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற பாவகிரகங்கள் தொடர்பு கொள்ளும் போது அந்த ஐந்தாம் இடம் அதிக பாதிப்படையும் போது அவருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லைன்னு அர்த்தம். அதன் மூலம் அவருக்கு திருமணம் நடைபெறாது. இது ஒரு உதாரண ஜாதகம். இந்த ஜாதகத்தை பாருங்கள். லக்கணம் வந்து கடக லக்கணம். லக்கணத்துக்கு ஏழு கூடிய சனி கெட்டு போகிறாரு சூரியனோட சேர்ந்து. லக்கணத்துக்கு இரண்டு கூடிய சூரியனும் சனியோட சேர்ந்து கெட்டு போகிறாரு. அதே போல் ஒரு லக்கணத்து ஐந்தாம் இடத்துல சூரியன் சனி இருப்பதனால அந்த புத்திர பாக்கியம் தடைபெறுது. இதன் மூலம் இவருக்கு திருமணம் நடை நடைபெறாது. இது ஒரு உதாரண ஜாதகம் தான். இது போல் எனக்கு அமைப்பு இருக்குன்னு சொல்லி யாரும் பயப்பட வேண்டாம். இது ஒரு உதாரணத்துக்கோசரம் இந்த ஜாதகத்தை போட்டிருக்கேன். இவர் பாருங்கள், பிறந்த ஒரு சுக்கிர தசை பத்தொன்பது வருஷம் இருப்பில் பிறந்திருக்காரு. அடுத்தது சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசைன்னு கிட்டத்தட்ட அறுபது வயசு வரலுமே அவயோக தசை நடக்கிறதுனால, அதாவது பாதிக்கப்பட்ட கிரகத்தோட தசை நடத்துனால இவருக்கு திருமணம் நடைபெறாது. ஒருவேளை இந்த அமைப்பில் குரு பகவான் பார்த்தாலும் சரி, சேர்க்கை பெற்றிருந்தாலும் சரி, இவருக்கு கன்ஃபார்ம் திருமணம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like and share and subscribe பண்ணுங்கள்.